உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நிழல் கொடுக்க போகும் எதிர்காலம், நிஜமாக போகும் கடந்த காலம், சுற்றத்தால் மாற்றம் நிச்சயம், காரணம் மாற்றப்போகும் சர்ப்ப கிரகங்கள். rahu ketu பெயர்ச்சியால் viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடங்கள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே சனி பெயர்ச்சி மற்றும் அனைத்தும் நம்ம இந்த வீடியோவில் வந்து போட்டுட்ருக்கிறோம். viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, viruchiga ராசிக்கு செவ்வாய் அதிபதி என்றால் அனுச நட்சத்திரத்திற்கு சனி பகவான் தான். அது அது சனி பகவான் ஏற்கனவே மார்ச் மாதமே பே பெயர்ச்சி அடைகிறாரு. மீன ராசிக்கு இடம் பெயர்ந்துட்டாரு. உங்களுடைய விருச்சிகத்திற்கு புண்ணியஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி viruchiga ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். ஆனால் அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஐந்தாம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வருடங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வருடங்களாக இருக்கும். பல காரியங்கள் உங்களுடைய கனவுகள், பள்ளிக்கு எதிர்காலத்தை நினைச்சி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்காலம் உங்களை பயத்தை நீக்கி பலனை நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கு இன்னொரு உறுதுணையாக rahu ketu பயிற்சி நடைபெற போகுது. rahu ketu இந்த இரண்டு கிரகங்களில் மே மாதம் நமக்கு பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைஞ்சிருக்கு. கும்ப ராசிக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் முன்னோக்கி வலம் வந்தால் இந்த ரெண்டு கிரகங்களும் பின்னோக்கி வலம் வரும். இப்போது சனியோடு ராகு அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சிருக்குது. கும்பத்துக்கு வராரு, கேதுவான சிம்ம ராசிக்கு போகிறாரு. இப்போ viruchiga ராசியான உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சிம்மத்தின் கேது நான்காம் வீட்லேயும், கும்பத்தில் வந்து ராகு ஆனால் ஐந்தாம் வீட்டில் உங்களுடைய நட்சத்திர நட்சத்திராதிபதி சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய வீடான மீனத்திற்கு ஆறில் கேதுவும் பன்னெண்டில் ராகுவும் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக கடந்த காலம் மாறுதுங்க. அனுச நட்சத்திரக்காரவங்களுக்கு கடந்த காலத்தை மாற்ற முடியுமா? இந்த இரண்டு முடியும். மாற்ற முடியாத, தீர்க்க முடியாத பகை, வம்பு, வழக்கு பிரச்சனை கண்டிப்பாக மாறப்போகுது, தீரப்போகுது. தீர்க்கப்படாத சொத்துக்கள் பிரச்சனை தீர்க்க போகுது. இந்த சொத்து நமக்கு வந்துருமா? இங்கு வ பங்கு நமக்கு கிடைச்சிருமா? சம்பள பாக்கி நமக்கு கிடைச்சிருமா? இனிமே கிடைக்காது அப்படின்னு நீங்களே கைவிட்டிருப்பீங்க, நம்பிக்கையை விட்டு விட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த காரியம் எதிர்பாராத விதமாக நடக்கும். இனிமே நடக்காது, இனிமே கிடைக்காது அப்படின்னு நினச்சி அந்த காரியம் அந்த பணமானது உங்களுக்கு கிடைக்கும். சொத்து பங்குகள் கிடைப்பதற்கும் சம்பள பாக்கி பேலன்ஸ் உங்கள் கைக்கு வருவதற்கும் உங்களுடைய பிடித்தமான இன்சூரன்ஸ் சொன்னால் பிஎம் போன்ற சம்பள பணம் கிடைக்கிறதுக்கும் நீங்கள் கொடுத்த பணம் சில பேர் கொடுக்காம போயிருப்பாங்க, சில பேர் களவாடி கொண்டு போயிருப்பாங்க. போனால் காணாமல் பணம் மீண்டும் வந்து கிடைக்கும். சில உறவுகளை வந்து மறந்துவிட்டு சென்றிருக்கலாம். அப்படி உங்களுடைய நினைவில் மறந்த மீண்டும் திரும்பி வருவதற்கு yogam உண்டு. கடந்த காலம் நிஜமாகவே இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அது பணம், உறவு, பங்கு, சொத்து என எதுவாக வேணால் இருக்கலாம். முழு உங்களுக்கு வந்து தொடரும், சரிங்களா? அதே போல் வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை வேறு வழி கிடையாது. நம்ம மாட்டிக்கிட்டோம், வேறு வழி கிடையாது, நம்ம பெருசாக சிக்கியிருக்கோம், வாழ்க்கையில் மீண்டு வருவது விடுதலையாவது கஷ்டம் அப்படின்னா உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை, ஒரு விமோசனம், ட்விஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகக்கூடியது உறுதி. viruchiga ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இப்போ இந்த ராகு நாலில் இருக்கிறதுனால பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுப்பார். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். கல்வி நிலைப்பாடு வைத்த படிப்பு ஏதோ ஒரு தடை நின்றிருக்கும். படிப்பு பாதியில் நிப்பாட்டி இருப்பீங்க. இந்த ஐந்தில் சனி வந்ததுனால அந்த பாதியில் நின்று முழுமையாக முடித்து காட்டுவீங்க. ஒரு தொழில் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் இதை படிப்போம், இதை செய்வோம், ஒரு கற்பிக்க அதை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தில் இரு இறங்குவீங்க. உங்களுக்கு பலன் கொடுக்கும். நாலில் நாலு ஐந்தில் உங்களுக்கு எதை குறித்துன்னா கண்டிப்பாக கலைத்துறையில் பெயர் புகழ் பெறுவீங்க. கல்வித்துறையில் பெயர் புகழ் பெறுவீங்க. உங்களுடைய மக்கள் செல்வாக்கு நீங்கள் பெற மக்களுடைய கொஞ்சம் பிரபலம் அடையக்கூடிய yogam உண்டு, பிரபல yogam உண்டு. அது கண்டிப்பாக இருக்குது. இப்போ பத்தாம் வீட்டில் சிம்ம ராசியில் கேது எதிர்காலத்தில் நிழலாக மாறி போயிருக்கிறாரு. கேது பகவான் கண்டிப்பாக, ஏன்னா இந்த பத்தாம் வீடு அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம். அப்போது இந்த வேலை தொழிலில் கேது போய் அமர்ந்தால் கண்டிப்பாக சின்ன முடக்கங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய முதலீடு வேண்டாம், தொழிலில் கவனம் தேவை. ஆனால் அதே நேரத்தில் தொழில் ரீதியான கடன் அடைபடும். பிள்ளைகள் வழியில் இருந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் பண்ணணும், அல்லது பிள்ளைகள் வயசில் ஒரு நோய் இருக்குது, அது தீர்ந்தால் போதும். பிள்ளைகள் வழியில் ஒரு கட்ட பஞ்சாயத்து இருக்குது, பிரச்சனை எப்படியாச்சும் பிள்ளைகளுக்கு நான் இதை செஞ்சு கொடுக்கணும், அடைச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அது நடக்கும். அதுக்கான yogam ரீதியான ஒரு லாபத்தை கொடுக்காவிட்டாலும் தொழில் ரீதியாக கடன்கள் அடையும். குடும்ப ரீதியான பிள்ளைகள் ரீதியாக அந்த பிரச்சனைகள் சரி பண்ணும். காதலில் பிரச்சனை இருந்தால் சரி பண்ணும். காதல் எதிரி இருந்தால் அதை சரி பண்ணும். கேதுவன் சனிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து மீனத்திற்கு ஆறாம் வீடு சிம்மத்தில் கேது வராரு. மேலும் உங்களுடைய பெயரை காப்பாற்றும், பெயர் புகழ் கிடைப்பது உறுதி. அப்போ தொழிலில் மட்டும் கவனத்தோடு இருந்தால் போதும். மற்றும் கவலைப்பட தேவையில்லை. எதிர்காலத்தை ஏதாவது எதிர்காலம் சொல்லக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய எதிரி, கடன், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைத்து அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி, விடுதலை கொடுக்கும். ரொம்ப பிள்ளைகளுக்கு கவலைப்பட்டு ஒரு வெயிலில் எப்படி இருந்தால் வந்து நம்ம கஷ்டப்படுவோமோ, நொந்து போவோமோ, அப்போ ஒரு நிழல் கிடைச்சா சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி அந்த ஆறில், அதாவது மீன ராசி viruchiga ராசிக்கு பத்தில், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய ketu பிள்ளைகள் வழியில், காதல் வழியில், கல்வி வழியில், தெய்வ வழிபாடு மூலமாக சில நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும், ஆறுதல் கிடைக்கும். அதில் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. எதிர்காலம் சொல்லக்கூடிய வாரிசு அனைத்தும் உங்களுக்கு உண்டு, சரிங்களா? அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த viruchiga rasi அனுச nachathiram பிறந்தவங்களுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி rahu நாலுல ஐந்து சனி பகவான் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. பெரிய பெரிய பொறுப்புகள் கிடைக்கும், பெரிய பெரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பெரிய பெரிய தொழில் கிடைக்கும். இடமாற்றம் அப்படிங்கிறது அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் புதுசாக இருக்கிறத பொறுப்பாக இருக்குது, இதெல்லாம் நான் சமாளிச்சுக்குவேன், பயம் வேண்டாம். உங்களுக்கு திறமைக்கு சரியான ஒரு தீனி கிடைக்கிறது. களத்தில் இறங்குங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் உச்சம் தொடுவீங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உறுதுணையாக உங்களுக்கு ஐந்தில் இருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் பெயர் புகழ் பெறுவது உறுதி. நாலில் இருக்கக்கூடிய rahu அதை சற்று உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய நிலைமையில் இருக்கிறாரு, உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார். இடமாற்றத்தோடு தைரியமாக நீங்கள் களத்தில் இறங்கலாம். காரியம் நிச்சயம் மற்றும் கடந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பாக நிஜமாக்கக்கூடிய தருணம். கண்டிப்பாக கவலைப்படாமல் கண்ணீர் விடாமல் இருக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த அனுச நட்சத்திரக்காரவங்க தவறாமல் வந்து தெய்வ வழிபாடு, தெய்வத்தை கண்டிப்பாக நம்பி வழிபாடு செய்யுங்க. குறிப்பிட்ட கால பைரவர் வழிபாடு, கருப்பசாமி, முனிவர் போன்ற சிறு தெய்வ வழிபாடுகள் தவறாமல் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஐந்தில் உங்களுக்கு தெய்வம் தான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணுங்கள். மாணவர்களுக்கு முடிந்த உணவு தானம் அல்லது வஸ்திர தானம் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வழிபாடுகள் பண்ணும்போது உங்களுக்கு உண்டு, சரிங்களா? நல்லது நடக்கும். viruchiga ராசிக்கு ந அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு வா ஜாதகம் கேட்குறதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.